அன்பார்ந்தவர்களே, எப்படி இருக்கீங்க? பொதுவா வந்து பல பேர் என்ன பண்றாங்கன்னா, பெரிய ஆளா வந்த பிறகு தன்னுடைய பெத்தவங்களை மதிக்கிறது இல்லை. அதே சமயத்துல பெத்தவங்களுக்காக கொடுக்கப்பட வேண்டிய உரிமைகளா இருக்கட்டும், இல்ல பார்க்க வேண்டிய கடமைகளா இருக்கட்டும், அதுல நிறைய விஷயங்கள் என்ன பண்றாங்கன்னா மாறு செய்யக்கூடியவர்களா இருக்காங்க. உங்களுக்கு நான் இரண்டு விதமான விஷயங்கள் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். முதல் விஷயம், இந்திய தண்டனை சட்டம், அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம், நம்முடைய இந்திய சட்டத்தின்படி அதாவது பிள்ளைங்க வந்து தன்னுடைய தாய் தந்தையை சிஆர்பிசி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து ஒன் டுவெண்ட்டி எயிட் வரை என்ன நான் வந்து பாதுகாக்க பராமரிக்க கடமைப்பட்டவங்களா இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா நம்முடைய இஸ்லாமிய சட்டத்துல இஸ்லாமிய இதுபடி பார்த்தோம்னா உங்களுடைய தாயுடைய காலடியில தான் ஒரு ஆண்மகனுக்கு சொர்க்கம் இருக்கு. மேற்கொண்டு நம்ம பார்த்தோம்னா ஒரு பிள்ளையை பொறுத்தவரை சந்தோஷமா நல்லா வாழ்றதா இருக்கட்டும், இல்ல அவன் அந்த பிள்ளையோடைய வாழ்க்கை ஒண்ணுமில்லாம போறதா இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் ஒரு தாயுடைய பெற்றோருடைய துவால தான் இருக்கு. முடிந்த அளவிற்கு சரி உங்களுடைய தாயுடைய சாபத்தை வாங்கிறாருங்க. ஏன்னா ஜமக்ஸ்ரீ ரஹிமுல்லா அலையும்பாங்க, கிட்டத்தட்ட நிறைய அரபி கிதாபு எழுதியிருக்காங்க. அவங்க சொல்ற ஒரு வார்த்தை, இப்ப என் கால் முடமா இருக்கு, இது ஏன் தெரியுமா? அது காரணம் யாருன்னு தெரியுமா? நான் தான். ஏன்னா நான் நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்துல, அதாவது சிறு வயதுல நான் ஒரு குருவியுடைய காலை உடைச்சு விளையாடிக்கிட்டு இருந்தேன். அப்ப என்னுடைய தாய் என்ன சொன்னாங்கன்னா, அந்த குருவியுடைய காலை உடைச்சு விளையாடுறியே, இது போல உன்னுடைய காலை உடைச்சா உனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டார். அதே போல இன்னும் சொல்ல போனா ஒரு ஜுரை ரஹிமுல்லா அலைஹி அவங்க என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய தாயுடைய அழைப்புக்கு சரியான முறையில பதில் அளிக்காதனால அவங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறி, அதாவது ஒரு விபச்சாரத்துடைய விஷயத்துல வந்து மாறுபட்டதாக காணப்பட்டுச்சு. இன்னும் சொல்ல போனா அதுக்கு அடுத்தபடியா ஒரு மக்காவுடைய இமாம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நான் உங்க முன்னாடி ஒரு பிரசங்கம் பண்ணக்கூடியவரா இருக்கேன், மக்காவுக்கு இமாமா நான் இருக்கேன். நான் சிறு வயதுல என்ன பண்ணேன்னா, என்னுடைய தாயார் அவங்க சமைச்ச இந்த ஒரு இதுல வந்து மண்ணள்ளி போட்டேன். அப்ப மண்ணள்ளி போடக்கூடிய சமயத்துல அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, வந்த கோவத்துல என்ன சொல்ல தெரியாம, நீ பெரிய மக்காக்கு இமாமா போ அப்படின்னு சொன்னது. அந்த ஒரு வார்த்தை தான் இப்ப என்ன பண்ணுச்சு, உங்க முன்னாடி பிரசங்கம் செய்யக்கூடிய மக்காவுடைய இமாமா நான் வந்து நிற்கிறேன் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பெற்றோருடைய வார்த்தை உங்களுடைய எதிர்காலமாக இருக்கின்றது. பெற்றோருடைய விஷயத்தில் சாபமாகவோ இல்ல அவங்களுக்கு மாறு செய்பவர்களாவோ நீங்க ஒருபோதும் இருக்கிறார்கள். ஏனென்றால் அது உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றிவிடும். கடைசியா ஒன்னே சொல்லணும்னா, இப்ராஹிம் நபி அப்படின்னு நமக்கு எல்லாம் தெரியும். ஆபிரகாம் அவங்க தன்னுடைய மகனா இருக்கக்கூடிய இஸ்மாயில் நபிக்காகவும் பாலைவனமா இருந்த அந்த மக்காவிற்கும் துவா செய்ததால் தான் இன்று அது சோலைவனமாக மாறியுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.